சென்னை பல்லாவரத்தில் பாதாள சாக்கடை பணியின் போது மண் சரிவு சிக்கில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் துஷால் வழங்க கேட்கலாம். துஷால், இந்த சம்பவம் குறித்த விரிவான தகவல்கள்.
நிச்சயமாக சரவணன், சென்னை பல்லாவரம் அடுத்த அந்த பம்மல் அண்ணா நகர் இளங்கோ தெரு பகுதியில பாதாள சாக்கடை திட்டப்பணிகள் தாம்பரம் மாநகராட்சி சார்பாக வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த தனியார் நிறுவனம் ஒப்பந்தத்தின் அடிப்படையில பணியாளர்களை நியமித்து கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக அந்த பணியானது நடைபெற்று வருகிறது. அந்த காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில ஒப்பந்த பணியாளராக சேலம் பகுதியை சேர்ந்த அருள் வந்து வயது நாற்பத்தி ஐந்து என்பவர் பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில இவர் வழக்கம் போல பாதாள சாக்கடை கால்வாய் பணியில் சுமார் ஒரு இருபது அடி ஆழத்திற்குள் வந்து ட்ரில்லிங் மிஷின் வைத்து துளையிட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த அருகில் இருந்த சகதி நிறைந்த மண் சரிந்து அவர் மீது விழுந்ததில் இதில் மண்ணிற்குள் சிக்கிக் கொண்டார். இந்த நிலையில அருகில் இருந்த பணியாளர்கள் வந்து உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கும் அதே போல காவல்துறையினருக்கும் வந்து தகவல் தெரிவித்தனர். அது மட்டுமின்றி அருகில் இருந்த ஜேசிபி இயந்திரம் மூலம் அவரை மீட்கும் பணியிலும் ஈடுபட்டனர். அதே போல பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியும் இந்த சம்பவ இடத்திற்கு சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டார். அது மட்டுமின்றி சம்பவ இடத்தில் வந்து உடனடியாக வந்த தீயணைப்பு துறையினர் ஜேசிபி இயந்திரம் மூலம் அவரை மீட்டு முதலுதவி சிகிச்சை அளித்த பொழுது அவருக்கு உடலில் எந்த அசைவும் இன்றி இருந்ததால் அவர் ஏற்கனவே உயிரிழந்தது வந்து தெரிய வந்தது. இந்த நிலையில சங்கர் நகர் காவல்துறையினர் வந்து உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். அதே போல சென்னை பல்லாவரம் அருகே மண்சரிவு ஏற்பட்டு ஒருவர் உயிரிழந்த சம்பவம் வந்து அப்பகுதியில பெரும் சோகத்தையும் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருது சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி துஷால்.